மக்களே எனக்கு செவி கொடுங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எனக்கு செவி கொடுங்கள் நான் அறியாத மொழியை கேட்டேன் தோழினின்று உன் சுமையை அகற்றினேன் உன் கைகள் கூடையினின்று விடுதலை பெற்றன துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடி நீர்கள் நான் உங்களை விடுவித்தேன் இடிமுழங்கும் மறைவிடத்தினின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன் மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன் இஸ்ரேலரே நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும் ஆண்டவர் நானே மக்களே எனக்கு செவி கொடுங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே மக்களே எனக்கு செவி கொடுங்கள் உங்களிடையே வேற்று தெய்வம் இருக்கலாகாது உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது உங்களை எகித்து நின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால் இஸ்ரேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும் உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன் உங்களுக்கு நான் நிறை வழிப்பேன் ஆண்டவர் நானேயன் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானேயன் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் தினம் ஒரு திருப்பாடல் என்ற தலைப்பில் மாதா டிவி நேயர்கள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது நாம் இன்றைய நாளில் திருப்பாடல் எண்பத்தி ஒன்றை பற்றி சிந்திப்போம் தியானிப்போம் இன்றைய திருப்பாடல் பதிலுரை பாடலாக ஆண்டவர் நானே என் மக்களே எனக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லப்படுகின்றது என் மக்களே எனக்கு செவி சாயுங்கள் என்று கடவுள் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார் நமக்கு இந்த தவக்காலம் கொடுக்கக்கூடிய மிகுந்த அழைப்பு பெரிய அழைப்பு மக்களே என்னிடம் வாருங்கள் தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் தான் உங்களை தேர்ந்தெடுத்தேன் நான் தான் உங்களை அழைத்தேன் நான் தான் உங்களோடு இருக்க விரும்புகின்றேன் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பை கொடுக்கின்றார் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி கடவுளே நம்மை அழைக்கின்றார் இன்றைய திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இதில் உள்ள வசனங்கள் பதினாறு வசனங்கள் உள்ளன இது மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம் ஒன்றிலிருந்து ஐந்து புகழ்ச்சியும் நன்றியும் ஆர்ப்பரிப்பமாக இருக்கின்றது ஆறு ஏழு எட்டு இறைவன் நாம் வாழ்வில் செய்யக்கூடிய நன்மைகளை பற்றி சுட்டி காட்டுகின்றதா இருக்கின்றது எட்டுல இருந்து பதினாறு வரை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா நாம் இறைவனுக்கு செவி கொடுக்க வேண்டும் இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது இன்னும் தெளிவாக பார்த்தோம் என்றால் திருப்படல் ஒன்று என்னுடைய வலிமை எங்கிருந்து வந்தது என்னுடைய பலம் என்னுடைய நன்மை எனக்கு சக்தி எல்லாம் கடவுளிடமிருந்து தான் வருகின்றது என்பதை திருப்படல் எண்பத்தி ஒன்று இறைவாத்தை ஒன்றில் தெளிவாக சொல்லப்படுகின்றது நமது வலிமையாக கடவுளை மகிழ்ந்து பாடுவோமாக என்னுடைய வலிமை என்னுடைய பலன் என்னுடைய சத்து யார் என்றால் கடவுள்தான் எனக்கு சத்தை கொடுக்கின்றார் கடவுள்தான் எனக்கு வலிமையை கொடுக்கின்றார் கடவுள்தான் இந்த செயலை செய்வதற்கு எனக்கு அருளை கொடுக்கின்றார் என்பதை சுட்டி காட்பதாக இருக்கின்றது இரண்டாவது வசனம் திருப்படல் எண்பத்தி ஒன்று இரண்டாவது வசனம் இசை எழுப்புங்கள் மத்தாளங்களை கொட்டுங்கள் அதாவது நாம் கடவுளை எப்படி ஆர்ப்பரிக்க வேண்டும் கடவுளை எப்படி புகழ வேண்டும் என்றால் சத்தமிட்டு இசைகளை ஈட்டி நாம் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் கடவுளை ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இறைவாத்தி ஒன்றிலிருந்து ஐந்து வரை நமக்கு கொடுக்கப்படுகின்றது இன்றைய திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இரண்டே இரண்டு கருத்துக்களை மைய கருத்தாக இருக்கின்றது ஒன்று கட்டளைகள் நான் தான் உங்களை தேர்ந்தெடுத்தேன் நான் தான் உங்களை அழைத்தேன் நான் தான் மீண்டும் சொல்கின்றேன் என் கட்டளைகளை கடைப்பிடிங்கள் என்று சொல்லப்படுகின்றது இஸ்ராயல் மக்களை தேர்ந்தெடுத்து இஸ்ராயல் மக்களை வழி நடத்துகின்ற பொழுது மோசை வழியாக அந்த சீனா மலையில் பத்து கட்டளை கொடுக்கப்படுகின்றது கடவுள் கேட்பது ஒன்றே ஒன்று என் கட்டளைகளை கடைப்பிடியுங்கள் என்று சொல்கின்றார் திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று இறைவாத்தே ஐந்து எகிப்துக்கு எதிராக சென்ற பொழுது யோசிப்பு கழித்த சான்று இதுவே அப்பொழுது நான் அறியாத மொழியை கேட்டேன் அதாவது கடவுளே தன்னுடைய கட்டளைகளை கொடுக்கின்றார் என் கட்டளைகளை கடைபிடிங்கள் நான் உங்களிடம் எதுவுமே எதிர்பார்ப்பதில்லை திருத்தந்தை சொல்வது போல நோ த ஸ்மெல் ஆஃப் த ஷீப் என்று சொல்வார்கள் அதே போன்று என் கடவுள் யார் என் மாநகர் தந்தை யார் என் மீட்பர் யார் அறிவதே தவக்காலமாக இருக்கின்றது அதாவது கடவுள் கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து கடவுளோடு பயணிக்க கடவுள் நம்மை மீண்டும் அழைக்கின்றார் இந்த திருப்படல் வழியாக இரண்டாவது செவி கொடுக்க வேண்டும் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லப்படுகின்றது அதாவது இஸ்ராயல் மக்கள் தவறு செய்தார்கள் கட்டளைகளை கொடுத்தேன் அவர்கள் மீறினார்கள் அதனால மீண்டுமாக அடிமைகளாக அசிரிய மக்களால் அழைத்து செல்லப்பட்டார்கள் யூத மக்கள் மீண்டும் என் கட்டளைகளை கடைபிடிக்கவில்லை தவறு செய்தார்கள் பாபிலோன் மக்களாக அவர்கள் மீண்டும் அடிமைகளாக அழைத்து செல்லப்பட்டார்கள் அதே பிரச்சனை நமக்கும் வந்து என்பதற்காக ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார் என் கட்டளைகளை கடைபிடிங்கள் என்று எச்சரிக்கை கொடுக்கின்றார் இரண்டாவது செவி கொடுக்க வேண்டும் இறைவன் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் என்ற அழைப்பை கொடுக்கின்றார் இறைவாத்தை என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் நான் உங்களுக்கு எச்சரிக்கை அதாவது அவருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் நாம் குரலுக்கு செவி கொடுத்தால் என்னவாகும் என்றால் திருப்பாடல் இன்றைய திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இறைவாத்தை பதினான்கு அதனுடைய பலனை தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது நான் விரைவில் அவர்களின் எதிரிகளை அடக்குவேன் என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும் என்னுடைய குரலுக்கு யார் செவி கொடுக்கின்றார்களோ யாரெல்லாம் என் கட்டளைகளை கடைபிடிக்கின்றார்களோ அப்பொழுது நான் அவர் பக்கமாக இருப்பேன் அவர்களுடைய எதிர்களையிலெல்லாம் நான் தகுடுபுகாக மாற்றுவேன் அதாவது அவர்களுடைய எல்லாம் ஒழித்து விடுவேன் எந்த தீமையும் எந்த கஷ்டமும் வராமல் நான் அவர்களை பார்ப்பேன் இன்னும் ஒரு படி மேலாக திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இறைவாத்தை ஆறு இன்றைய திருப்பாடல் தோளினின்று உன் சுமையை அகற்றுவேன் உங்கள் வாழ்வில் வருகின்ற சோதனைகளை நான் அகற்றுவேன் என்று கடவுள் சொல்கின்றார் உங்கள் கைகளில் கூடை நின்று விடுதலை கொடுப்பேன் என்று சொல்கின்றார் உங்கள் வாழ்வில் வருகின்ற கஷ்டம் உங்கள் வாழ்வில் வருகின்ற சோதனை உங்கள் வாழ்வில் வருகின்ற துன்பம் நீங்கள் என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து எனக்கு செவி கொடுத்து வந்தீர்கள் என்றா நான் உங்களை விடுவிப்பேன் உங்களுக்கு வலிமை தருவேன் உங்களை காப்பாற்றுவேன் உங்களுக்கு வருகின்ற சோதனை துன்பம் எல்லாவற்றிலும் இருந்து நான் பக்கபலமாக இருந்து நான் உங்களை வழிநடத்துவேன் என்று கடவுளே வாக்குறுதி கொடுக்கின்றார் நாம் இந்த தவக்காலத்தில் இறைவனோட குரலுக்கு செவி கொடுப்போம் இறை வார்த்தை பற்றி சிந்திப்போம் தியானிப்போம் இறைவனோடு பயணிப்போம் இறைவன் நம் பக்கம் இருக்க விரும்புகின்றார் நாம் என்ன சொல்ல போகின்றோம் பதில் என்னவாக இருக்கின்றது கடவுள் அழைப்பை கொடுத்து விட்டார் நாம் அந்த அழைப்புக்கு என்ன பதில் சொல்ல போகின்றோம் நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போமா கண்களை மூடி கரங்களை கூப்பி அன்பு இறைவா இதோ அருமையான நாளில் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி எங்களை இன்று அழைத்திருக்கின்றேன் இதோ இந்த உலகத்தில் பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் இந்த பாவத்தை விட்டு தீமைகளை விட்டு சுயநலத்தை விட்டு எப்பொழுதும் உன் கட்டளைகளை கடைப்பிடித்து உமக்கு செவி கொடுக்க நான் ஆசைக்கின்றேன் ஆனால் என்னுடைய உடல் எச்சையின் காரணமாக இந்த உலக என்ப காரணத்தின் காரணமாக பல நேரங்களில் தவறி விடுகின்றேன் என்னை மன்னித்து மீண்டும் என்னை ஏற்றுக்கொண்டு உம்முடைய அன்பின் பாதையில் வழி நடத்த உம்முடைய அருளை கொடுக்க வேண்டும் என்று உம்மை பார்த்து ஜபிக்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன்